Vakvathini education YouTube சேனல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 10th standard English second லெசன்ல இருக்கிற கொஸ்டின் answer தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் 2 மார்க் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆல்ரெடி வந்து english ஃபர்ஸ்ட் லெசன்ல எல்லா கொஸ்டின் ஆன்சருமே போட்டும் prose, போயம், சப்ளிமெண்டரி ரீடர் எல்லாத்துக்கான கொஸ்டின் answer வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா அதை வந்து போய் பாருங்க. இப்போ இந்த செகண்ட் லெசன்ல 2 மார்க் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபுல்லா நம்ம வந்து தமிழ்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க அந்த கொஸ்டினை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த கதையை நீங்க புரிஞ்சு நீங்க ஓனாவே வந்து எழுதலாம். இதோட ஸ்பெல்லிங் எதெல்லாம் வந்து ஹார்ட் வேர்ட்ஸா இருக்கோ அதோட ஸ்பெல்லிங்லாம் ஒரு 2-3 தடவை படிச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், நீங்க அழகா வந்து எழுதலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க லைக் போட்டாதான் உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து புரியுதா இல்ல நான் நடத்துறது புரியுதான்றது புரியலையான்றது எனக்கு வந்து தெரியும். நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் வந்து எனக்கு இன்னும் இன்னும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி வந்து இருக்கும். கண்டிப்பா வந்து லைக் போட மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Why was the narrator sorry to have paid attention to the footsteps? ஏன் இந்த நரேட்டர் வந்து சாரி சொல்றாரு அப்படின்னு இந்த கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்காங்க. இதோட answer பாருங்க. The narrator was sorry because his imagination of considering his grandfather as a ghost created lot of misunderstanding. இந்த நரேட்டர் இந்த கதையில ஏன் சாரி சொல்றாருன்னா, இவரோட இமேஜினேஷன், இவரோட கற்பனையினால அவங்களோட கிராண்ட் ஃபாதர் நடந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் இவர் என்ன நினைப்பாருன்னா வந்து கோஸ்ட்னு அப்படின்னு இவர் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு நிறைய வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவரோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல நிறைய லாட் ஆஃப் ப்ராப்ளம் வந்து அந்த இடத்துல ஏற்படும். அதுக்காக எல்லா விஷயத்துக்காகவும் இவர் வந்து சாரி வந்து சொல்றாரு. இதுல நெரேட்டர் ஸ்பெல்லிங் வந்து கொஸ்டின்லயே வந்து இருக்கு. NARRATOR, narrator. இதுல நீங்க ஸ்பெல்லிங் வந்து ஒரு தடவை படிச்சுங்க. நே நே ரே டர், நெரேட்டர். ஓகேவா? சாரி எதுக்கு இது வரையும் வந்துச்சு பாருங்களா. சாரி வந்து கொஸ்டின்ல இருந்தே வந்துச்சு. Because, பிகாஸோட ஸ்பெல்லிங் பாருங்க. B B E B cause, CAUSE cause. Because is இமேஜினேஷனோட spelling படிச்சுக்குங்க. Imagination, E May G nation, imagination, IMA இம G GI G imagination, NA nation, TION nation, imagination of கன்சிடரிங்கோட spelling படிச்சுங்க. Considering, CON con CSI C considering, DERING dering, considering, considering. Grandfather spelling எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். As a ghost, கோஸ்டோட ஸ்பெல்லிங் பாருங்க. GHOST ghost, ghost. Created spelling பாருங்க. CREA created, TED ted, created, created. Lot of misunderstanding spelling நல்லா படிச்சுங்க. Mis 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 un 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 mis un der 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 standing STAN standing DING ding misunderstanding.
இந்த ஸ்பெல்லிங்கை நீங்க படிச்சுட்டு நீங்க ஒரு தடவை படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஈஸியாவே வந்து மெமரி ஆயிடும். அடுத்த கொஸ்டின் போலாம். Why did Herman and the author slam the doors? ஏன் வந்து ஹெர்மனும் அந்த ஆத்தரும், அதாவது நெரேட்டரும் வந்து ஏன் வந்து டோரை வந்து அடிச்சாங்க அப்படின்னு கேக்குறாங்க, சாத்துனாங்க அப்படின்ட்டு. They heard the footsteps coming towards them. They were afraid, so they slammed the door. இவங்க ஏன் வந்து இந்த டோரை வந்து ஃபாஸ்டா வந்து மூடினாங்கன்னா, இவங்க they heard, அந்த ஹியர்டுனா என்னது கேக்குறது, அந்த ஃபுட் ஸ்டெப்ஸை வந்து கேக்குறாங்க. அதாவது அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் எப்படி வருதுன்னா இவங்களை நோக்கி வந்து வருது. அதனால இவங்க பேயின்னு பயந்துட்டு, பேய் நம்மளை நோக்கி வருதுன்னு பயந்துட்டு பயப்படுறாங்க. They were afraid, பயந்து போயிடுறாங்க ரெண்டு பேரும். அதனால என்ன பண்றாங்களா, ஸ்லாம்டு the door, கதவை வேகமா வந்து அடிச்சு மூடிடுறாங்க. ஸ்லாம்டுனா அடிச்சு மூடுறது. They heard, heard spelling அது HEARD, heard. Footsteps spelling பாருங்க, foot FOOT footsteps, STEPS steps. Coming COMING coming, towards TO towards WARDS towards them. They were afraid. Afraid ஓட ஸ்பெல்லிங் படிச்சுங்க, F A F F raid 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 afraid. So they slammed. Slammed ஓட ஸ்பெல்லிங் பாருங்க, slam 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 slammed MED md slammed the door. Next question பாருங்க, what woke up the mother கேக்குறாங்க. What woke up the mother? Third question பாருங்க, what woke up the mother அப்படின்னு கேக்குறாங்க. யார் வந்து எழுப்புனாங்க அவங்க மதர்னா, the slamming of the doors woke up the mother. இவங்க கதவை வந்து ஃபாஸ்டா அடிக்கிற அந்த சவுண்டை கேட்டு அவங்க அம்மா வந்து எழுந்து வராங்க. The slamming SLA slamming MING slamming of the doors, டோர்ஸோட spelling தெரியும் எல்லாருக்குமே. Woke up the mother, அந்த சவுண்ட் அவங்களை எழுப்பிடுச்சு. Woke up the mother. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, what do you understand by the mother's act of throwing the shoe? அவங்க மதர்ஸ் வந்து ஏன் வந்து அவங்கள அந்த மாதிரி அவங்களோட ஷூ வந்து த்ரோ பண்ணாங்க, அந்த ஆக்ட் வந்து அவங்க என்ன புரிதனால வந்து ஏற்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. The mother was a highly excited woman. She could not control her emotions. அவங்களோட மதர் வந்து ரொம்ப எமோஷனலான வந்து ஒரு லேடி. அவங்களோட எமோஷனலை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்க அந்த சவுண்டை கேட்டு அந்த அவங்க பசங்க வந்து கதவு மூடிட்டாங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்று ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களோட அந்த யாராச்சும் ஹெல்ப் கூப்பிடலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்களாம், she wanted to call the police. இவங்க வந்து போலீஸ்க்கு வந்து கூப்பிட்டு ஹெல்ப் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால நம்ம கீழே வந்து போன் இருக்கு, அவங்களால வந்து போனும் பண்ண முடியல. அதனால என்ன பண்றாங்க, so she throw a shoe at her neighbour's window. அதனால ஷூ வந்து அவங்க நெய்பர் விண்டோல வந்து தூக்கி போடுறாங்க. அந்த சவுண்டை கேட்டு நெய்பர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்றதுக்காக அவங்க அந்த வேலையை வந்து செய்யறாங்க.
So she threw a shoe at her neighbor's window. இதோட ஸ்பெல்லிங் பாருங்க. இந்த மதர் ஸ்பெல்லிங் தெரியும் எல்லாருக்கும். ஹைலி எக்ஸைட்டட், எக்ஸைட்டட் ஸ்பெல்லிங் படிச்சீங்க. X E X excited, C I T E D X I excited, excited woman, W O M A N woman. She could not control her emotions. Emotion, M O E M O emotions, T I O N S emotions. She wanted to call the police, so she threw a shoe at her neighbors. Neighbors, neighbor spelling பாருங்க. N E I G H neighbors, B O U R S neighbors, neighbors window, W I N D O W window. அடுத்த கொஸ்டின், ஃபோர்த் ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. Why do you think Mrs. Bodwell wanted to sell the house? ஏன் வந்து மிஸ்ஸஸ் போர்ட்வெல் வந்து அவங்களோட வீட்டை வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, இவங்களோட நெய்பர்ஸால, நெய்பர்ஸ் வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்றதுனால இவங்களோட வீட்டை இவங்க வந்து சேல் பண்ணணும்னு வந்து நினைக்கிறாங்க. Mrs. Bodwell wanted to sell the house because she wanted to go back to Peoria அப்படின்னு நினைக்கிறாங்க. திரும்ப நம்ம வந்து அந்த பியோரியா அந்த ஊருக்கே வந்து போயிடலாம் அப்படின்னு வந்து இவங்க வந்து நினைக்கிறாங்க. She could not put up with the irritabilities of the neighbor. அவங்களோட நெய்பர்ஸ்னா யாரு? பக்கத்து வீட்டுக்காரங்க. அவங்களோட தொல்லை தாங்க முடியாது, அவங்களோட இரிட்டேட்டிங் தாங்க முடியாது, நம்ம திரும்ப வந்து போயிடலாம் அப்படின்றத மாதிரி அவங்க வந்து திங்க் பண்றாங்க. She could not put up with irritabilities of the neighbor. இதோட ஸ்பெல்லிங் பாத்தீங்கன்னா வந்து இந்த கொஸ்டின் இந்த ஸ்பெல்லிங் வந்து படிச்சு இரிட்டபிலிட்டிஸ் பாருங்க. I R இர் ரி R I irritabilities, T A T B B I B irritabilities, L I T I S irritabilities of the neighbor. மீதி ஸ்பெல்லிங் எல்லாமே ஈஸி தான். அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. How did the cops manage to enter the locked house? காப்ஸ்னா யாருன்னா போலீஸ்னு அர்த்தம். எப்படி வந்து அவங்க வந்து போலீஸ் வந்து என்டர் ஆனாங்க? அது மூணு வீட்டு வந்து பூட்டி அவங்க தாப்பால் உள்ளதானே லாக் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி என்டர் ஆனாங்கன்னு கேக்குறாங்க. The cops manage to enter into the locked house by breaking the glass of the front door. எப்படி அவங்க வந்து ஓபன் பண்ணாங்கன்னா கிளாஸை வந்து உடைச்சு, அந்த ஃப்ரண்ட் டோர்ல இருக்கிற அந்த கிளாஸை வந்து உடைச்சு தான் வந்து அவங்க வந்து உள்ள போயிருக்காங்க போலீஸ். த காப்ஸ் மேனேஜ்டு, மேனேஜோட ஸ்பெல்லிங் பாருங்க, MANAGED, manage to enter into the locked house. எப்படி லாக்டு ஹவுஸ்ல என்டர் ஆனாங்கன்னா பை பிரேக்கிங் the class, கிளாஸை உடைச்சு தான். BREAKING, breaking the glass of the front door, front டோரை கிளாஸை உடைச்சு உள்ள என்டர் ஆகுறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Why were the policeman prevented from entering grandfather's room?
அதாவது போலீஸ்மேன் வந்து prevented from entering the அவங்களோட கிராண்ட் ஃபாதர் ரூம்ஸ்க்கு வந்து என்டர் ஆகுறாங்க. அந்த போலீஸ்மேன் வந்து அவங்கள இவங்க எல்லாரையும் ப்ரிவென்ட் பண்றதுக்காக கிராண்ட் ஃபாதர் ரூமுக்கு வந்து என்டர் ஆகுறாங்க. The narrator did not like the policeman to enter grandfather's room. ஆனா வந்து த நரேட்டர் மட்டும் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இந்த போலீஸ்மேன் வந்து கிராண்ட் ஃபாதர் ரூமுக்கு வந்து என்டர் ஆகக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. ஏன்னா grandfather was in a disturbed state of mind. அவங்க கிராண்ட் ஃபாதர் எப்பவுமே எப்படி இருப்பாருன்னா ஒரு டிஸ்டர்ப்டு மைண்ட், ஏதோ ஒரு கவலையில ஏதோ ஒரு இதுல வந்து இருப்பாரு, மைண்ட் டிஸ்டர்ப் ஆன மாதிரி இருக்காரு. அதனால அவங்க ரூமுக்கு என்டர் ஆகக்கூடாது, எதனா ஆனார்னா வேற எதனா ப்ராப்ளம் வரும்ன்ற போல அவர் வந்து நினைக்கிறாரு. அதுக்கேத்தா போலதான் நடக்குது எல்லாமே. He might shoot the policeman. அந்த போலீஸ் வந்து என்டர் ஆன உடனே என்ன பண்ணிடுறாங்களா, தாத்தா வந்து அந்த போலீஸ் மேலேயே வந்து ஷூட் பண்ணிடுறாரு. So they were prevented from entering room. அவங்க ரூமுக்கு வந்து என்டர் ஆன உடனே அவர் வந்து ராங்கா வந்து போலீஸ் மேனை வந்து ராங்கா திங்க் பண்ணிட்டு அவங்க கிராண்ட் ஃபாதர் போலீஸே வந்து ஷூட் பண்ணிடுறாரு. அதனாலதான் அந்த நெரேட்டர் வந்து அவங்க வந்து என்டர் ஆகிறத லைக் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின் பாருங்க. Who used the zither and how? யார் வந்து அந்த சிதர்ன்றதை யூஸ் பண்ணாங்க? சிதர்னா என்னன்னா ஒரு music instrument. The pet Guinea dog in the house used the zither to sleep on. அவங்களோட பெட் குனியா டாக் என்ன பண்ணுமா, எப்பவுமே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மேலதான் வந்து தூங்குமா. இதுதான் வந்து குனியா டாக் தான் வந்து அந்த சிதரை வந்து யூஸ் பண்ணும்னு சொல்றாங்க. குனியா GUINEA Guinea. சிதர் ஸ்பெல்லிங் இதுல இருக்கு கொஸ்டின்ல, ZITHER zither. அடுத்த கொஸ்டின் நைன்த் கொஸ்டின் பாருங்க. Mention the event that the grandfather imagined. அந்த கிராண்ட் ஃபாதர் வந்து அவங்க தாத்தா வந்து என்ன இமேஜின் பண்ணிருக்காருன்னு கேக்குறாங்க. The grandfather thought that the cops were generals meats men. He thought that they were beginning to retreat and even deserters. அதாவது அந்த தாத்தா என்ன நினைச்சுக்கிட்டு அவங்கள ஷூட் பண்றாருன்னா, ஜென்ரலா குடிச்சிட்டு ஒரு மீட்ஸ் மேன்னா யாருன்னா ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணிட்டு வருவாங்களா அவங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரோட பிகினிங் இவர் என்ன பண்றாருன்னு நினைக்கிறாரு, டிசர்டர்ஸ் அவங்கள வந்து ஈவன் அவங்க வந்து டிசர்டர்ஸ் ராணுவத்திலிருந்து, டிசர்டர்னா யாருன்னா ராணுவத்திலிருந்து தப்பி வந்தவங்களாக கூட இருக்கலாம், அதனாலதான் தப்பி வந்து திரும்ப ஓட ட்ரை பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, அவங்கள வந்து ஷூட் பண்ணிடுறாரு. இதோட ஸ்பெல்லிங் பாருங்க. கிராண்ட் ஃபாதர் ஸ்பெல்லிங் எல்லாருக்குமே தெரியும். தாட்டோட spelling THOUGHT, thought that the cops, காப்ஸ்னா என்னதுன்னா போலீஸ்னு அர்த்தம். Were general meads man MEADES apostrophe S பண்ணணும், மீட்ஸ் மேன் அப்படின்னு நினைக்கிறாரு. He thought they were beginning to retreat and even deserters. Deserters spelling படிச்சுங்க, DESER deserters, TERS ters, deserters, deserters. இது போல நீங்க ஸ்பெல்லிங் எழுத்து கூட்டி படிச்சு நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா 2-3 தடவை ஈஸியா மெமரி ஆயிடும். சுத்தமா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.